சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம இந்த ஒரு காணொலியில பார்த்தா இப்போது வந்து லெபனான்ல போய் கொடூரமான தாக்குதலை இஸ்ரேல் பண்ணி வச்சிருக்காங்க. அங்க வந்து குழந்தைகள் முதல் கொண்டு ரத்வான் படையணியை சேர்ந்த முக்கியமானவங்க எல்லாம் இறந்திருக்காங்க. அதற்காக வந்து இப்ப ஹிஸ்புல்லா பழி தீர்த்து கொண்டு இருக்கிறாங்க. அங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்க்கலாம். நாங்க போற ஆரம்பிக்கிறதுக்காக தான் இந்த தாக்குதலை செஞ்சிருக்கோம்னு சொல்லிட்டு வர இஸ்ரேல் இப்ப அறிவிச்சிருக்காங்க. அதனால அது என்ன ஆயிட்டு இருக்குன்னு பார்க்கலாம். இன்னொரு பக்கம் வந்து ஹவுதிக்கள் ஹவுதிக்கள் என்ன பண்ணிருக்காங்க, நேத்தே தாக்குனாங்கன்னு நம்ம பார்த்தோமா. அதுக்கப்புறம் இன்னைக்கு இப்ப ஒரு உரையை நிகழ்த்தியிருக்காங்க. அதுல சில விஷயத்த வந்து அவங்க முன்வைக்கிறாங்க. அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அனைத்தையும் பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல இன்னைக்கு ஹவுதிக்களுடைய தலைவர் சையத் அப்துல் மாலிக் அவர்கள் வந்து ஒரு உரையை நிகழ்த்தியிருக்காங்க. அதுல ஒரு முக்கியமான சில விஷயங்களை சொல்றாங்க, அதை பற்றி பார்த்துருவோம். அதுல அவங்க ஃபர்ஸ்ட் வந்து அரபு நாடுகளை பார்த்து கேட்கிறாங்க, நீங்க வந்து இந்த ஜியோனிச நாடுகளுக்கெல்லாம் வந்து உணவுகளை கொடுக்குறீங்களே, உங்களுக்கு இது கஷ்டமா இல்லையா? அங்க காசாவில இந்த உலகத்திலேயே யாரும் பார்க்க முடியாத பசியையும் கொடுமையும் இத்தனை நாட்களாக வந்து பத்து மாசமா அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அங்க மக்கள் சாப்பிடாம தவிச்சிட்டு இருக்கிறது எங்களுக்கு கஷ்டமா இருக்கு, ஆனா உங்களுக்கு கஷ்டமா இல்லையா? நீங்க எப்படி அவர்களுக்கு இஸ்ரேலை சேர்ந்தவர்களுக்கு உணவை அனுப்பி கொண்டிருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கிறாங்க. அதே மாதிரி காசாவுல வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க இப்ப இஸ்ரேல் ராணுவம், எப்படியாவது வந்து ஹமாஸுக்கு எதிராக அங்க இருக்கக்கூடிய மக்கள், அங்க இருக்கக்கூடிய சில குடும்பங்களை தூண்டி விடுவதற்கான எல்லா முயற்சியிலும் ஈடுபட்டு இருக்காங்க. தயவு செய்து அங்க இருக்கக்கூடிய யாரும் அதுல நீங்க சிக்கிக் கொள்ளாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து நம்ம நடுவுல கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாத்துட்டு இருந்தோம். அங்க வந்து பார்த்தா பழங்குடியினர்னு சொல்லி இருந்துட்டு இருக்காங்க காசால. அந்த மக்கள் என்ன பண்றாங்கன்னா, ஏற்கனவே அதுல வந்து ஒரு சிலர் வந்து இஸ்ரேலுக்கு துப்பு கொடுத்ததை கண்டுபிடிச்சு ஹமாஸ் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அங்க இருக்கவங்களுக்கு தூக்கு தண்டனை எல்லாம் வந்து விதிச்சிருந்தாங்க. இது வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. ஆனா அந்த குடும்பத்தினர் வந்து இன்னுமே அங்கதான் இருந்துட்டு இருக்காங்க, பழி வாங்கும் எண்ணத்தோட இருந்துட்டு இருக்கறனால இஸ்ரேல் ராணுவம் என்ன பண்ணுதுன்னா, இத்தனை நாளா பத்து மாசம் அங்க இருக்க யாருக்குமே சாப்பாடு தண்ணி இல்லாட்டினாலும் சரி, அந்த சில குடும்பங்களுக்கு மட்டும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ராணுவம் மூலமாக எந்த ஒரு தாக்குதலும் நடத்தாம, அவர்களுடைய குடியிருப்புகளை அழிக்காம, அவர்களுக்கு வேணுங்கிற உணவை கொடுத்துட்டு பத்து மாசமாக அவர்களை பராமரிச்சுட்டு இருக்காங்க. எதுக்குன்னு பார்க்கும்போது அவர்களை வைத்து என்ன பண்ணலாம், இவர்களை கவிர்க்கலாம், அங்கேயே வந்து என்ன பண்ணிடணும், பிரச்சனையை மூட்டி விட்டுறணும், அவங்கள வந்து என்ன பண்ணிடணும், கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடணும். நீங்க வந்து என்ன பண்ணுங்க, உணவுகளை எல்லாம் விநியோகம் பண்ணுங்க, நீங்க என்ன பண்ணிக்கோங்க, இங்க வந்து அதிகாரத்தை எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வச்சு எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ஒரு சிலர் வந்து பார்த்தா இஸ்ரேலுக்கு ஆதரவா இருக்காங்க, ஒரு சிலர் வந்து பார்த்தா இஸ்ரேலுக்கு ஆதரவா இல்ல. அதுதான் வந்து ஹவுதிக்களுடைய தலைவர் என்ன சொல்றாருன்னா, அப்படி நீங்க போயிடாதீங்க, அவங்க வந்து இப்படியான துரோகத்தை செய்வதற்காக முயற்சி செய்யறாங்க, அவங்களால நேரடியா சண்டை போட்டு வீழ்த்த முடியல, அந்த போராளிகள் ரொம்ப சக்தியான தாக்குதலை செய்துட்டு இருக்காங்க, அதனால சூழ்ச்சியை மேற்கொள்வதற்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க இதுக்கெல்லாம் கொஞ்சம் அடிபணியாம இருந்துக்கோங்க, பாதுகாப்பா இருங்க, நாங்க உங்களுக்காக போராடிட்டே இருக்கோம், இந்த போரை வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம எடுத்துட்டு போனோம், இனி வந்து இதை இப்படியே பார்த்துட்டு இருக்க முடியாது, அடுத்த கட்ட தாக்குதலை இஸ்ரேலுக்கு மேல செய்யுங்க, இஸ்ரேல் வந்து வீழ்த்தப்பட வேண்டும். அதுலயும் நாங்க என்ன பண்ணிட்டு இருக்கோம், செங்கடல்ல வந்து பார்த்தா அவங்களுடைய ஆயுத கப்பலை வந்து எல்லாரும் வந்து பிரமிச்சு பார்த்து கொண்டிருந்தாங்க. அவர்களுடைய ஆயுத கப்பலுக்கு இந்த உலகத்தில் நிகரான ஒரு விஷயமே இல்ல, உலகத்திலே நம்பர் ஒன் அதுதான் சொல்லிட்டு பெருமையாக பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அந்த ஆயுத கப்பலுடைய நிலைமை எப்படி இருக்கு? தொடர்ந்து எங்கள்கிட்ட அடி வாங்கி கொண்டிருக்கு. அவங்களுடைய எல்லா முற்றுகையுமே நாங்க புறக்கணித்து விட்டோம், அதை எல்லாத்தையுமே நாங்க அழிச்சிட்டோம். நாங்க உங்களுக்காக போராடி கொண்டிருக்கோம், நீங்க இன்னுமே தைரியமாக இருங்க, நம்ம நிச்சயமாக வந்து என்ன பண்ணலாம், வெற்றி பெறலாம்னு சொல்லி அவர் வந்து இன்னைக்கு வந்து பேசியிருக்காரு. அவங்களுடைய அன்பை வந்து பாலஸ்தீன மக்கள் மேல வந்து காமிச்சிருக்காங்க. அவங்க சாப்பிடாம இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இந்த உலகத்திலேயே அதிகமாக பட்னியால வாழக்கூடிய மனிதர்கள் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதே போல இந்த ஒரு வாரத்துல மட்டுமே வந்து இருபத்தி ஐந்து பேலிஸ்டிக் ஏவுகணைகளும் பத்து ட்ரோன்களையும் அனுப்பியிருக்காங்க. அதுல வந்து பார்த்தா எட்டு கப்பல் வரையும் வந்து தாக்கப்பட்டிருக்கு ஹவுதிக்களாலன்னு சொல்லிட்டு அவர் தகவல் சொல்லியிருக்காங்க. வார வாரம் பத்து கிட்டத்தட்ட வந்து என்ன பண்ணிடுறாங்க, கப்பல்களை தாக்கிடுறாங்க. அதோட வந்து என்ன ஆயிட்டு இருக்கு, தினமும் மணிக்கணக்காக போர்க்கப்பலோட சண்டை நடந்து கொண்டிருக்கு. அடுத்து ஹிஸ்புல்லா ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தா நேற்றைய தினம் என்ன பண்ணிட்டாங்க, ஹவுதிக்கள் வந்து டெல் அவிவை தாக்குனதுக்கு அப்புறம் இவங்க என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, போய் ஹிஸ்புல்லா மேல, அதாவது லெபனான்ல, தெற்கு லெபனான்ல பல தாக்குதல்களை நேற்று செஞ்சிருக்காங்க. முக்கியமா பன்னெண்டு தாக்குதலை செஞ்சுட்டாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும், இந்த ரெண்டு வாரத்துல அந்த மாதிரி எந்த ஒரு தாக்குதலுமே அவங்க செய்யல. முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, அவங்களும் வடக்கு இஸ்ரேலை தாக்கிட்டு இருந்தாங்க, இவங்களும் தெற்கு லெபனானை தாக்கிட்டு இருந்தாங்க. பல பகுதிகள்ல இருந்து மக்களை காலி பண்ணி வச்சாங்க, அதெல்லாம் உண்மைதான். ஆனா இந்த ரெண்டு வாரமா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, காசாலேயே போய் தாக்குதல் செய்யறாங்க, லெபனான்ல செய்யறது இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு மூணு நாளாவே சொல்லிட்டு இருந்தோமா. இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா பன்னெண்டு தாக்குதல் செஞ்சு மூணு குழந்தைகள் இறந்திருக்காங்க லெபனான்ல. அது இல்லாம ரத்வான் படையணியுடைய முக்கியமான ஒரு தளபதி இறந்திருக்காரு, கூட இன்னும் இரண்டு பேர் அந்த படையில இருக்கக்கூடியவர்களாக இருக்காங்க, அவங்களும் இறந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறு பேர் வந்து இறந்திருக்காங்க இப்ப தெற்கு லெபனான்ல. இதனால ஹிஸ்புல்லா இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்ரேலுக்கு வார்னிங்கா, நீங்க இதை என்ன பண்றீங்கன்னா போற சீக்கிரம் சீக்கிரமா ஆரம்பிக்கிறதுக்காக முயற்சி பண்ணி தான் இப்படி ஒரு தாக்குதலை பண்றீங்க, இது வந்து பார்த்தா உங்களுக்கு தான் வீழ்ச்சியை கொடுக்கும். எந்த அளவுக்கு நீங்க வேகமாக போரை ஆரம்பிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க தான் வீழ்ந்து போக போறீங்கன்னு சொல்லிட்டு ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து பதிலடி கொடுக்கக்கூடிய விதமாக இன்னைக்கு வந்தா பிரிக்கத்தின் ஷாவும் ஆகட்டும், அதே மாதிரி வந்து மெட்டுலா பகுதியாகட்டும், நிறைய பகுதியில தாக்குதல் நடத்திருக்கு. அதுலயும் அந்த மெட்டுலா பகுதியில ஒரு படையே வந்து உளவு பாக்குறதுக்காக ஒளிஞ்சிருந்திருக்காங்க. அந்த படையின் மீது குறிவைத்து தாக்கியிருக்காங்க. இந்த மெட்டுலாலாம் பார்த்தா வடக்கு பிரதேசத்துல இருக்கக்கூடிய பகுதியாக இருக்கு, வடக்கு இஸ்ரேலா இருக்கு. அதெல்லாம் லெபனான்ல இருந்து ஆக்கிரமிக்கப்பட்ட இடமா தான் இருந்துச்சு. அதனாலதான் அந்த இடத்த வந்து அதிகமா அவங்க குறி வச்சு தாக்கிட்டு இருக்காங்க. அங்க பார்த்தா நிறைய உளவு மையங்கள், ராணுவ மையங்கள்லாம் வைத்துட்டு இன்ஃபர்மேஷன் என்ன பண்ணுவாங்க, லெபனான்ல இருந்து கலெக்ட் பண்ணிட்டு தாக்குதலை செய்து கொண்டு இருப்பாங்க. அதனால அங்க ஒளிஞ்சிருந்த ஒரு டீமை வந்து இவங்க அழிச்சிருக்காங்க. இதை பத்தி வந்து இஸ்ரேலுடைய பாதுகாப்பு மினிஸ்டர் என்ன சொல்றாருன்னா, நாங்க லெபனானோடு போற ஆரம்பிக்கிறதுக்கு தான் இந்த தாக்குதலே செஞ்சிருக்கோம், இன்னும் ஒண்ணு இல்ல ரெண்டு வாரம் அவ்வளவுதான், நாங்க போற ஆரம்பிச்சிருவோம்னு சொல்லியிருக்காங்க. இப்பதான் வந்து ரெண்டு வாரமா வந்து போரை பத்தி பேசாம இருந்தாங்க, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வாரம் இல்ல ரெண்டு வாரத்துல நாங்க தாக்குதல் ஆரம்பிச்சிருவோம், அதுக்காக தான் நாங்க இன்னைக்கு சாம்பிள் கிடைச்சிருக்கோம், அவ்வளவுதான், இனி வந்து இந்த போர் தொடங்க போறதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குதான் வந்து ஹிஸ்புல்லா சொல்றாங்க, நீங்க எவ்வளவு சீக்கிரமா ஆரம்பிக்கிறீங்களோ அவ்வளவு சீக்கிரம் நீங்க தான் விழுந்து போவீங்க, நாங்க ரொம்ப பலமா தான் இருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வந்து பார்க்கும்போது ஹிஸ்புல்லாவுடைய பதிலடியில மட்டுமே வந்து அந்த ரகசிய மையத்துல அதிகமானவங்க இறந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. ஆனா இஸ்ரேல் வந்து அந்த தகவலை வந்து மறைத்து கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா ரத்வான் படையணியிலிருந்து முக்கியமான ஆளே இறந்திருக்காங்க அப்படிங்கும்போது இவங்க பழி வாங்காம இருக்க மாட்டாங்க. இப்ப எல்லா பக்கமுமே பார்த்தா என்ன ஆயிடுச்சுன்னா இஸ்ரேலுக்கு வந்து எதிர்வினையான தாக்குதல்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இதுல ஈராக் கூட்டமைப்போடு சேர்ந்தும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஹவுதிகள் தாக்கி கொண்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து லெபனான்ல போற தொடங்குறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திக்கலாம்.
குப்பை மேல எடுத்திருந்தா உள்ள தூக்கி போட்டுருங்க. ஒருவேளை எறும்பு அது அந்த வாசத்துக்கு கூட.
.